நடிக்கலைன்னா அடிச்சிருவாரு, கொஞ்சம் முரட்டு சுபாவமான ஆள் அப்படிங்கிறான் யாரோ சௌந்தர்யாட்ட சொல்லியிருக்காங்க. அதனால சௌந்தர்யா வந்து அந்த படத்தில் நடிக்கிறது வந்து ஆரம்பத்தில் தவிர்த்திருக்காங்க. ஊருக்கு போகிறாங்க. ஏன் ஹெலிகாப்டரில் போகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து கர்ப்பமாக இருக்காங்க. 2 மாதம் கர்ப்பம், அவங்க சிசு வயிற்றுல இருக்குன்னு சொல்றாரு. இதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவோட சொத்துக்கள்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அதை வந்து பிரிச்சுக்கிறதுக்கு பல பேர் வந்து இருக்காங்க, இன்னைக்கு காத்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா, மோகன் பாபுக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த சண்டையின் காரணமாக மனோஜ் பாபுவோட தூண்டுதல் காரணமாக தான் அந்த சிட்டி மல்லையாங்கிறவர் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. அதாவது மகனே ஒரு எடுத்துக்கல ஒருவேளை போலீஸ் அப்படின்னா, இவர் வந்து யாரு, அந்த சிட்டி மல்லுங்கிறவர் இருக்கார்ல, அவர் வந்து கோர்ட்டுக்கு போவாராம், போறதுக்கான வாய்ப்பு.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
20 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விபத்து, அது விபத்தே கிடையாது, சௌந்தர்யா அவர்கள் வந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல் அப்படின்னு மோகன் பாபுவை நீட்டி பேசி வந்திருக்காங்க இன்னைக்கு. இது உண்மைதானா சார்? அது
சிட்டி மல்லுங்கிறவர் ஹைதராபாத்தில் காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. யார் மேலே? மோகன் பாபு மேலே. மோகன் பாபு யாருன்னா வந்து ஆந்திராவோட சூப்பர் ஸ்டார். அதாவது வந்து சிரஞ்சீவி பல நடிகர்கள் இருந்தால் கூட இவர் வந்து ஒரு மூத்த நடிகர், பல படங்கள் நடித்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தோடு இன்றைக்கி ஆந்திராவில் வலம் வந்துட்டு இருக்கிற ஒரு நடிகர் மோகன் பாபு. மோகன் பாபு மேலே இவர் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் என்னன்னா, சௌந்தர்யா அவங்க வந்து உயிரோடு இருந்தாங்க இல்லையா, இறந்து போயிட்டாங்க இப்போ 2004. அவங்க உயிரோடு இருந்தபோது அவங்களுக்கு ஒரு சொத்து இருந்தது. அந்த சொத்துனுடைய மதிப்பு என்னன்னா 100 கோடி. அந்த சொத்து வந்து 6 ஏக்கரு. அந்த 6 ஏக்கரில் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருந்துச்சு சௌந்தர்யாக்கு. சௌந்தர்யாக்கு சொந்தமான இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு வேணும், எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மோகன் பாபு சௌந்தர்யாட்ட கேட்டதாகவும், சௌந்தர்யா வந்து இல்லை, நான் வந்து விருப்பப்பட்டு வாங்கியிருக்கேன், இந்த ப்ராப்பர்ட்டியை நான் சேல் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லி மோகன் பாபுட்ட சொன்னதாகவும், மோகன் பாபு அதன் தொடர்ச்சியாக வந்து சௌந்தர்யா வந்து இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு கொடுங்க, இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு கொடுங்க, எனக்கு வேணும் அப்படின்னு சில நெருக்கடிகள் கொடுத்ததாகவும், அரசியல் சார்ந்த நெருக்கடிகள்லாம் கூட கொடுத்ததாகவும் ஒரு தகவல் இருக்குது. அது வந்து சிட்டி மல்லுங்கிறவர் அவருடைய கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்கார். இப்போ என்ன நடக்குதுன்னா, சௌந்தர்யா அவங்க பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து பொன்னுமணிங்கிற படத்தில் ஆர் உதயகுமார் அறிமுகப்படுத்துறாரு. கார்த்திகோட ஜோடி போட்டு நடித்தாங்க. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா புரியுமா அப்படிங்கிற பாட்டில் சௌந்தர்யா நடிச்சிருப்பாங்க. அதாவது வந்து கார்த்திக் வந்து சௌந்தர்யா வந்து தோளில் தூக்கிட்டே அந்த பாட்டு வந்து காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பாடல் வந்து இன்னைக்கும் நம்ம தமிழ் ரசிகர்கள் மனசில் அப்படியே போய் அப்பிச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகையாக சௌந்தர்யாவை பார்க்க ஆரம்பிச்சாங்க. முதல் படத்துலேருந்தே அப்படி ஒரு பார்வை வந்து சௌந்தர்யா மேலே இருந்துச்சு.
சௌந்தர்யா படிப்படியாக நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது விஜயகாந்தோட வந்து தவசி படம் நடிக்கிறாங்க. தவசி படம் நடிக்கும்போது விஜயகாந்தோட நடிக்கிறதுக்கு அவங்களுக்கு சில தயக்கங்கள் இருந்துச்சு. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, விஜயகாந்த் வந்து சரியாக நடிக்கலைன்னா அடிச்சிருவாரு, கொஞ்சம் முரட்டு சுபாவமான ஆள் அப்படிங்கிறா யாரோ சௌந்தர்யாட்ட சொல்லியிருக்காங்க. அதனால சௌந்தர்யா வந்து அந்த படத்தில் நடிக்கிறது வந்து ஆரம்பத்தில் தவிர்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசர் போய் சொல்லியிருக்காங்க, அப்படிலாம் கிடையாதுமா, யார் உங்ககிட்ட அப்படி சொன்னது, ரொம்ப நல்ல மனிதர், நீங்கள் வந்து ஒரு 2-3 நாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நடிகை இல்லை, எங்கள் கெஸ்ட்டாக வந்து உட்காந்து வேடிக்கை பாருங்கள், அவர் எப்படி நடந்துக்கிறாரு, எல்லாரோடையும் எப்படி நடிக்கிறாரு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜயகாந்த் எப்படி நடந்துக்கிறாரு, எல்லாத்தையும் பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே சௌந்தர்யாவும் இந்த அழைப்பை ஏற்று அவங்க வந்து ஒரு கெஸ்ட்டாக போய் அந்த தவசி படப்பிடிப்பில் உட்காந்து பார்த்துருக்காங்க. விஜயகாந்த் எல்லாருக்கும் தெரியும்ல, விஜயகாந்த் எப்படிப்பட்ட நடிகர், எவ்வளோ வந்து தன்மையாக இருப்பார், எவ்வளோ வந்து அன்பாக இருப்பார். அதாவது வந்து லைட்மேனாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் பாயாக இருக்கட்டும், யார்கிட்டையுமே வந்து விஜயகாந்த் அவ்வளோ எளிமையாக பழகுவார். அதாவது சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படியெல்லாம் ஒரு கேட்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த் இயல்பாகவே. அதெல்லாம் ஒரு சௌந்தர்யா பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அடடா என்ன இவ்வளோ நல்ல மனிதராக இருக்கார் விஜயகாந்த்ங்கிறவர், இவரை போய் தப்பாக சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான ஒரு புரிதல் நமக்கு இருந்துச்சு அப்படின்னு நினச்சி விஜயகாந்த்ட்டே போய் சாரி சொல்லியிருக்காங்க. சாரி சார், இப்படி பற்றி உங்களை பற்றி தப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் அவங்க விருப்பப்பட்டு நடித்தாங்க. அதுக்கப்புறம் அதே விஜயகாந்தோட வந்து சொக்க தங்கம்னு ஒரு படம் நடித்தாங்க. அந்த படம் தான் சௌந்தர்யாவோட கடைசி படமாக அமைஞ்சிருச்சு தமிழை பொறுத்த வரைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினியோட வந்து படையப்பா, அது அருணாச்சலம் நிறைய படம் பண்ணியிருக்காங்க. கமலோட வந்து காதலா காதலா பண்ணியிருக்காங்க. தமிழில் வந்து தொடர்ச்சியாக பல கதாநாயகர்களோட, பல முன்னணி கதாநாயகர்களோட நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் எந்த காசிப்லையும் இது வரைக்கும் சிக்கினதில்லை. காசிப்னா கிசுகிசுலையும் இது சிக்கிறதில்லை. அந்த நடிகரோட தொடர்பு, இந்த நடிகரோட தொடர்பு, இந்த மாதிரியான எந்த சிக்கல்லையும் அவங்க சிக்கினதில்லை. அதே மாதிரி வேறு எந்த மாதிரியான சர்ச்சைகள், ஏதோ ஒரு ஆட்டிடியூட் காட்டினாங்க, திமிரா நடந்துக்கிட்டாங்க, யாரையும் மதிக்காமல் போகிறாங்க, அப்படியான சர்ச்சைகள், அப்படியான பேச்சுக்கள் எந்த காலத்துலேயுமே சௌந்தர்யா மேலே இருந்ததில்லை. தமிழ் ஆடியன்ஸ் சௌந்தர்யா அப்படின்னா இன்னைக்கு கூட என்ன மனசில் வரும்னா, ஒரு நல்ல நடிகை, அதாவது வந்து ஹோம்லியாக, ரொம்ப அன்பா, ரொம்ப சைலண்ட்டாக, ரொம்ப சாஃப்டாக பல கேரக்டர்களை நடித்த ஒரு நல்ல நடிகை சௌந்தர்யா அப்படி தான் தமிழ் ஆடியன்ஸ் மனசில் இன்றைக்கும் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறது என்னென்னா, சௌந்தர்யா வந்து பீக்கில் நல்ல மார்க்கெட்டில் இருக்கும்போதே வந்து 2002 திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அரசியல் ஆசை வருது, பிஜேபியில் தன்னை இணைச்சிக்கிறாங்க. இப்போ 2004 வந்து மக்களவை தேர்தல் நடக்குது. நடிகை இல்லையா இவங்க, அதனால் வந்து நடிகைகளை பொதுவாக வந்து அரசியல்வாதிகள் அதாவது பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு, அவங்க போய் பேசினா ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க, ஒரு ஓட்டு விழுகும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க. அப்படி நான் சௌந்தர்யாட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சௌந்தர்யா வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து கரீம் நகருங்கிற ஒரு ஊருக்கு போகிறாங்க. ஏன் ஹெலிகாப்டரில் போகிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த நேரத்தில் வந்து கர்ப்பமாக இருக்காங்க. 2 மாதம் கர்ப்பம், அவங்க சிசு வயிற்றுல இருக்குது. என்னால் வந்து ரொம்ப ரோட் ட்ராவல் பண்ண முடியாது சார் அப்படின்னு சொன்னோன்னே, சௌந்தர்யா வந்து தனி ஹெலிகாப்டர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது வந்து அது ஹெலிகாப்டர்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு மினி ஃப்ளைட்டுன்னு சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு? மக்களுக்கு வந்து மினி ஃப்ளைட்னா என்னன்னு தெரியாது, மினி ஃப்ளைட்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஹெலிகாப்டர்னா எல்லாருக்கும் தெரியும் காமனாக. அதனால ஹெலிகாப்டர்னே நம்ம இங்கே வச்சுப்போம். ஹெலிகாப்டரில் வந்து அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த ஹெலிகாப்டரில் வந்து சௌந்தர்யா அவங்களுடைய அண்ணன் அமர்நாத் அவர் அவங்க கூட ஒரு 2-3 நண்பர்கள்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. ஃப்ளைட் வந்து பெங்களூர்லேருந்து கிளம்புது. கிளம்பி வந்து கரீம்நகருக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஏர்போர்ட்டில் கீழே அப்படியே டொப்புன்னு விழுந்துருது. லேண்ட் ஆக வேண்டிய ஃப்ளைட்டு எல்லாரும் சௌந்தர்யா இறங்கி வருவாங்க அப்படின்னு சௌந்தர்யாவை ரிசீவ் பண்ணுறதுக்கு நிறையா பிஜேபி கட்சிக்காரவங்க, பத்திரிகையாளர்கள்லாம் கேமராவோடு நிற்கிறாங்க. ஆனால் அந்த ஹெலிகாப்டர் வந்து அப்படியே கீழே விழுந்துருது. டோட்டல் பிளாஸ்ட் ஆகி அப்படியே வந்து பயங்கர ஃபயர். அதாவது வந்து அந்த ஏர்போர்ட்டே அதிர்ச்சி ஆகுது, என்ன இப்படி நடந்துருச்சு, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டமான நிலைமை. யாரும் உடனே பக்கத்தில் ஓடி போய் பார்க்க முடியல, ஏன்னா பயங்கரமாக நெருப்பு பிடிச்சிட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி நெருப்பு பிடிச்சி அசம்பாவிதமாக நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு அவசரத்துலேயோ ஆத்திரத்துலேயோ மேகமாக பக்கத்தில் போனீங்கன்னா மறுபடியும் அது வெடிக்கிறதுக்கோ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் தனிஞ்சோன்னே பக்கத்தில் போய் பார்க்கும்போது சௌந்தர்யா எவ்வளோ அழகாக, எவ்வளோ மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நடிகையாக இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து தமிழில் மட்டும் இல்லை, தெலுங்கு, கன்னடம் 3 லாங்குவேஜ்லேயும் நடித்த ஒரு நல்ல நடிகை. நிறையா கிட்டத்தட்ட 50 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. அதாவது வந்து நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு எப்படி சௌந்தர்யா பிடிக்குமோ அதே மாதிரி தெலுங்கு ரசிகர்கள், கன்னட ரசிகர்கள் அவங்களுக்கு கூட சௌந்தர்யா பிடிக்கும். அவங்கள வந்து கறிக்கட்டையாக பார்க்கும்போது எல்லாருக்குமே ஷாக், என்னடா இப்படி நடந்து போச்சே, அதுவும் வயிற்றுல குழந்தையோட போன நேரம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அந்த செய்தி வந்து காட்டு தீ மாதிரி பரவுது. எப்போ 2004 இந்த விபத்து நடந்த அன்னைக்கு. அப்போ வந்து மக்களவை தேர்தல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் பரபரப்பு ஒரு பக்கம், சௌந்தர்யாவோட மரணம் ஒரு பக்கம். இது வந்து எல்லா, அதாவது வந்து அன்றைக்கி நியூஸ் பேப்பர்ஸ் தான் ஜாஸ்தி, இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லாம் அன்றைக்கி கம்மி, சேட்டலைட் சேனல்ஸ்லாம் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அப்போவே வந்து ஒரு கேள்வி இருந்துச்சு, இது எப்படி நடந்துச்சு, அதாவது வந்து இவ்வளோ பாதுகாப்பாக போனப்போ எப்படி நடந்துச்சு, இது ஒரு விபத்தா இல்லை வந்து திட்டமிட்ட சதியா, ஏதோ சில பேச்சுக்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் அது வந்து பெருசாக அந்த பேச்சு இயலாமல் அப்படியே அடங்கி போச்சு. ஓகேவா? இப்போ இந்த சிட்டி மல்லுங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சௌந்தர்யா கிட்ட அவர் ப்ராப்பர்ட்டியை கேட்டார், அவங்க தர மறுத்தாங்கன்னு சொல்லியிருந்தார்ல அவங்க உயிரோடு இருந்தபோது. இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம மோகன் பாபுட்ட இருக்கு. இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி மோகன் பாபு கைக்கு போச்சு? மோகன் பாபு வந்து சௌந்தர்யா இறந்ததுக்கு அப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டியை சௌந்தர்யா சம்பந்தப்பட்டவங்ககிட்ட யார்ட்டையாவது வாங்கினாரா, இல்லை வந்து அபகரித்து வச்சுக்கிட்டாரா, அவர் வாங்கினதுக்கான ஏதாவது ரெக்கார்ட்ஸ் இருக்கா, இல்லை உடனே வாங்கினாரா, இல்லை பல வருஷங்கள் கழித்து வாங்கினாரா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வந்து அதில் எழுப்பியிருக்காரு சிட்டி மல்லுங்கிறவர். புரியுதா உங்களுக்கு? இதே இடத்துல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ப்ராப்பர்ட்டியை சௌந்தர்யா கொடுக்க மறுத்ததுனால மோகன் பாபு வந்து திட்டமிட்டு சதி செய்து அந்த ஹெலிகாப்டர் விபத்தை ஏற்படுத்தி சௌந்தர்யாவை கொலை செய்து விட்டார், அதை பற்றி விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காரு. இதெல்லாம் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மோகன் பாபு இருக்கார்ல, அவர் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப முரட்டுத்தனமான ஆள். அதாவது வந்து எதாக இருந்தாலும் ஒரு அடிதடியில் போய் இறங்குற அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமான ஆள். அவர் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அந்த கட்சியில் வந்து அவர் உறுப்பினராக இருக்கார், எம்எல்ஏவாக இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு. பல ஆளுமைகள் அவருக்கு தெரியும். பல பேர் அரசியல்வாதிகள் மட்டுமில்லை, பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாமே வந்து அவர்கிட்ட கை கட்டி நிற்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டைனாமிக் பர்சனாலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்கார்ல, ரஜினியும் வந்து மோகன் பாபுவும் நெருங்கிய நண்பர்கள். ரஜினி எப்படி இன்னைக்கு ஒரு பெரிய ஆளுமையாக இருக்காரு? இப்போ ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்தால் கூட ரஜினியை பார்த்துட்டு போறாரு, ஒரு பிரசிடென்ட் வந்தால் கூட ரஜினியை கூப்பிட்டு பார்த்துட்டு போறாரு. பல தலைவர்கள் ரஜினி இன்னைக்கு பார்க்குறாங்க. ரஜினிக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லாட்ட கூட அரசியல் தலைவர்கள்லாம் ரஜினி போய் பார்த்துட்டு வராங்க, ஒரு விஷ் பண்ணிட்டு வராங்க, ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு வராங்க. காரணம் என்ன, ரஜினிக்கு அப்படி ஒரு மாசு தமிழ்நாட்டில் இருக்கு. அதே மாதிரி ஒரு மாசு உள்ள நடிகர் தான் மோகன் பாபு ஆந்திராவில். மோகன் பாபு வீட்லேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் மோகன் பாபு, மோகன் பாபுவோட பையன் மனேஜ் பாபு, இவங்களுக்கெல்லாம் பெரிய அடிதடி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு அடிதடி பிரச்சனை நடக்குது? அவங்க வீட்டில் என்ன பஞ்சாயத்துனா, சொத்து தகராறு, சொத்து பிரித்து கொடுக்கணும், எனக்கு இந்த சொத்து வேணும், எனக்கு இந்த சொத்து வேணும்னு அவங்க குடும்பத்துக்குள்ளே பெரிய அடிதடி இருக்கு. இதனால மோகன் பாபு என்ன பண்ணாரு, கோவப்பட்டு துப்பாக்கி எடுத்துட்டு பையனே சுட போயிட்டார். இதெல்லாம் தட்டி கேட்ட போது, அதாவது வந்து பத்திரிகையாளர்கள் போய் கேட்குறாங்க, சார் என்ன சார் நீங்கள் வந்து இப்படி துப்பாக்கியெல்லாம் எடுத்துகிட்டு போறீங்க சரியா அப்படின்னு கேட்கும்போது கோவப்பட்டு பத்திரிகையாளரே அடிக்கிறார். இந்த மாதிரி வந்து எப்படி சொல்றது, ஒரு முரட்டுத்தனமாக நடந்துக்கக்கூடிய, ஒரு இயல்பாக முரட்டுத்தனமாக நடந்துக்கக்கூடிய ஒரு ஆக்டர் தான் மோகன் பாபு. புரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல இவர் என்ன சொல்றாரு, இப்படி ஒரு முரட்டுத்தனமான ஆள் இந்த மாதிரியான தவறுகள்லாம் செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யாவோட சொத்துக்கள்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அதை வந்து பிரிச்சுக்கிறதுக்கு பல பேர் வந்து இருக்காங்க, இன்னைக்கு காத்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா, அவருடைய அண்ணன் இறந்து போனார்ல அமர்நாத், அவருடைய மனைவி, சௌந்தர்யாவோட அம்மா அப்பா, சௌந்தர்யாவுடைய சுற்றம், அதாவது வந்து அத்தை அப்பா யாரோ அந்த எஃப்சி, அவங்க சௌந்தர்யாவுக்கு நேரடி வாரிசு இல்லை. நேரடி வாரிசு இருந்தால் அந்த சொத்து ஆட்டோமேட்டிக்காக நேரடி வாரிசுக்கு போயிடும். நேரடி வாரிசு இல்லாத போது எனக்கும் இதில் பங்கு உண்டு, எனக்கும் இதில் பங்கு உண்டுன்னு எல்லாரும் வருவாங்க, ரத்த சம்பந்தப்பட்டவங்களாம் வருவாங்க. அப்படி பல பேர் அவங்க போகிற சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு தள்ளுமுள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த கம்ப்ளைண்ட் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த சிட்டி மல்லுங்கிறவர் 20 வருஷமா எங்க இருந்தாரு? இந்த வழக்கு சம்பந்தப்பட்டமா 20 வருஷமா ஏன் அவர் பேசல? இந்த உண்மைகள் ஏன் அன்னைக்கே அவருக்கு தெரியாதா 2004லயே?
ஏன் இன்னைக்கு வந்து பேசுறாரு அப்படின்லாம் ஒரு கேள்வி இருக்கு. இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது நான் சொன்னேன்ல, மனோஜ் பாபு, அதாவது மோகன் பாபுவோட பையனுக்கும் மோகன் பாபுக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த சண்டையின் காரணமா மனோஜ் பாபுவோட தூண்டுதல் காரணமாக தான் அந்த சிட்டி மல்லையாங்கிறவர் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. அதாவது மகனே ஒரு ஆளை ஏவி விட்டு, யார் அந்த ஆளுன்னா சிட்டி மல்லையா, அவரை ஏவி விட்டு இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டை தகப்பன் மேலே, அதாவது அப்பா மேலே கொடுக்க வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வையும் இதில் இருக்கு. இந்த மாதிரி பல கோணங்களில் இது விசாரணை போயிட்டுருக்கு. இப்போ வந்து நேத்திக்கு இது வெளிச்சத்துக்கு வரும்போது சௌந்தர்யாவை உண்மையிலுமே மோகன் பாபு கொன்னுட்டாரா, இது உண்மையா பொய்யா, நடந்திருக்குமா நடந்திருக்காதா, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளவும் யூகங்கள் தான். புரியுதா உங்களுக்கு? இது வந்து போலீஸ் வந்து இந்த கேஸை வந்து கையில் எடுத்து விசாரிச்சா, அதாவது தீவிர விசாரிச்சாதான் இதில் உண்மை இருக்கா, இது வந்து சரியா தப்பாங்கிறது விசாரிப்பாங்க, தெரியும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து பிரைமா ஃபேசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து லா வேர்டு அது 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 என்ன சொல்ற, அந்த அதில் தமிழாக்கம் என்னன்னா, இதில் வந்து அதாவது முகாந்திரம் இருக்கா, இவர் கொடுத்துருக்கிற இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு முகாந்திரம் இருக்கா? முகாந்திரம் என்னன்னா ஏதாவது ஆதாரங்களை கொடுத்துருக்காரா, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? யார் இந்த சிட்டி மல்லுங்கிறவர் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு, ஒரு பெரிய ஆள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு, ஆந்திராவில் இருக்கிற ஒரு ஆளுமையான ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்த ஒரு நடிகர் மேலே இப்படி கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு முகாந்திரம் இருக்கா, ஆதாரங்கள் இருக்கா, இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஆதாரம் இருக்கா இல்லையாங்கிறது அப்புறம் இருந்தாலும் இந்த ஆதாரம் இருந்தால் தான் இது எடுப்பாங்க, இந்த வழக்கே வந்து போலீஸ் விசாரிப்பாங்க. இன்னொன்று சொல்றேன் கேளுங்க, இந்த கம்ப்ளைண்ட்டை இப்போ வந்து சௌந்தர்யாவோட கணவரோ இல்லை அப்பா அம்மாவோ இல்லை வந்து அண்ணனுடைய ஒய்ஃபை யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா, அதாவது வந்து நாங்கள் இந்த சொத்தை சௌந்தர்யா காலமானதுக்கப்புறம் எங்ககிட்ட மிரட்டி வாங்கிட்டாங்க, இல்லை எங்ககிட்ட குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டாங்க, இதை நீங்கள் விசாரிக்கணும்னு சொன்னால் அப்போ அந்த விசாரணைக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் இருக்கும். இப்போ வந்து யார் இந்த சிட்டி மல்லையா, இந்த குடும்பத்துக்கும், அதாவது மோகன் பாபு குடும்பத்துக்கும் இவருக்கு என்ன தொடர்பு, சௌந்தர்யா குடும்பத்துக்கும் இவருக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தா எந்த தொடர்பும் இல்லை. இவர் யாரோ எங்கிருந்தோ வந்த ஒரு சமூக ஆர்வலர்னு சொல்றாங்க, திடீர்னு வந்திருக்காரு, புரியுதா உங்களுக்கு? இப்படி ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு ஸோ இவர் கொடுக்குற இந்த கேஸை வந்து அவங்க விசாரிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு. இது எல்லாம் மீறி அவர் கொடுத்த விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஆதாரம் இருக்கணும். அப்போ இருந்தாதான் போலீஸே அந்த கேஸை வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுக்கும். அப்போ இன்வெஸ்டிகேஷன்னா அடுத்து தொடர்ந்து வந்து இது வந்து சம்பந்தமா இது உண்மையா பொய்யா இதெல்லாம் பார்க்கறதுக்கு எடுத்துக்கும் அந்த கேஸை. இது எடுத்துக்கல ஒருவேளை போலீஸ் அப்படின்னா இவர் வந்து யாரு, அந்த சிட்டி மல்லுங்கிறவர் இருக்கார்ல, அவர் வந்து கோர்ட்டுக்கு போவாராம், போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கோர்ட்டுக்கு போனாலும் கோர்ட்டும் இதே நிலைமையை தான் பின்பற்றும். கோர்ட்டினுடைய நிலைமையும் இதுதான். ஏதாவது பிரைமா ஃபேசி இருந்தால் தான் அவங்க எடுப்பாங்க அந்த கோர்ட்டில் இந்த கேஸை. அது இல்லைன்னா அவங்களும் வந்து ஆரம்ப நிலையிலே இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பல விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது சார். இதெல்லாம் வந்து பார்த்து தான் இந்த சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு உண்மையா பொய்யாங்கிறது தெரிய வரும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சௌந்தர்யாங்கிற நடிகை இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு ஹெலிகாப்டர், அதாவது வந்து ஒரு மினி விமானம் மாதிரி ஒரு இதில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
பெங்களூர்லேருந்து கரீம் நகருக்கு ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் இறங்கும் போது அது விபத்துக்குள்ளாகுது. இது எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த இடத்துல சோஷியல் மீடியா இருக்குது, பத்திரிகைக்காரவங்க இருக்காங்க, பிஜேபி சார்ந்து கட்சி சார்ந்து வரவேற்க போனவங்க இருக்காங்க, சௌந்தர்யாவோட நண்பர்கள் இருக்காங்க. இப்படி எல்லாருமே வரவேற்க ரெடியாக இருக்கும்போது இது கண்ணுக்கு நேரே நடக்கிற ஒரு விபத்து. ஓகேவா? இதில் வந்து பெரிய சதி திட்டம் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது வந்து இவ்வளோ தூரம் விமானம் பறந்து போய் பெங்களூர்லேருந்து கரீம்நகர் வரைக்கும் பறந்து போய் இறங்குற இடத்துல விபத்து நடக்கிறதுக்கு என்ன வேலை இருக்குது? இப்போ இது ஏதோ ஒரு சதி திட்டம் இருந்தால் விமானம் பறந்து சில உயரங்கள் போகும்போதோ இல்லை பறந்து சில ஏதோ நடுவானத்திலேயோ நடந்துருந்துச்சுன்னா ஏதோ சொல்லலாம். அப்படி கூட நம்ம அதை முழுசாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்த பைலட் இருக்காரு, புரியுதா உங்களுக்கு? இது ஒரு சதி திட்டம்னா பைலட் உடந்தே இருந்திருக்கணும். பைலட் வந்து அந்த பைலட்டும் அதில் இறந்து போயிடுறாரு, அந்த விமானத்தை ஓட்டுனவரும். ஸோ அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையே முடிச்சுக்கிட்டு இந்த மாதிரியான தவறுகளை செய்வாரா? இதெல்லாம் வந்து ரொம்ப, அது எப்படி சொல்கிறது, என்னுடைய கருத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட மகன் தூண்டுதலால் செஞ்சாரா இல்லை பார்க்கலாம். அதாவது வந்து போலீஸ் ஒருவேளை இந்த கேஸை வந்து எடுத்து விசாரிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அதில் ஏதாவது விஷயங்கள் தெரிய வந்துச்சுன்னா அப்போ வேணால் மறுபடியும் நம்ம பேசலாம் அதை பற்றி.
ஓகே சார், ஃபர்தர் அப்டேட் என்ன கிடைக்குதோ அதை வந்து நம்ம நேரடியாக பேசலாம். நன்றி சார்.
நன்றி.